Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கேப்சிகம் லெமன் ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. நல்ல டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த கேப்சிகம் ரைஸை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் கடகடன் செஞ்சிடலாங்க. இப்போ நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கேப்சிகம் லெமன் ரைஸ் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம், சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பச்சை மிளகாய் தேங்காய் எல்லாம் அரைச்சிட்டு நம்ம ரைஸோட சேர்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டேங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ரைஸை நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அரிசி நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. சாதம் குலையாமல் இருந்தால் தான் நமக்கு தாளித்த சாதம் நல்லா சூப்பராக இருக்குங்க. சாப்பாடு நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா ஆற வச்சு வச்சுருங்க. ரெண்டு பெரிய சைஸ் கேப்சிகமை நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ நம்ம கேப்சிகம் லெமன் ரைஸ் செய்ய ஆரம்பிக்கலாங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கடுகெல்லாம் நல்லா வெடித்த உடனேயே இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நாலஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. நம்ம பச்சை மிளகாயும் அரைச்சிருக்கோம். மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கொடமிளகாயை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். கொடமிளகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ரைஸுக்கும் சேர்த்தி தான் நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் அரிசி வடிக்கும் போது, சாப்பாடு வடிக்கும் போது உப்பு சேர்த்து வடிச்சிங்கன்னா உப்பு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். கேப்சிகம் நல்லா வெந்தரணுங்க. அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிட்டேன். நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம வடித்து வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய லெமனை புழிஞ்சு சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை அணைச்சிடலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இந்த மாதிரி வடித்து எடுத்திங்கன்னா தாளிச்ச சாதம் செய்கிற போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்மளோட டேஸ்டி அண்ட் ஈஸியான கேப்சிகம் லெமன் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இதில் நம்ம தேங்காய் பச்சை மிளகாலாம் உள்ளே அரைச்சி சேர்த்துருக்கனால இன்னுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ஒரு டைம் கேப்சிகம் லெமன் ரைஸை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் கொண்டு வருவாங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.